ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க rust orange with brown coffee brown colour காம்போவில் இது ஒரு பேட்டர்ன். இந்த இதில் ஒரு ரெண்டு மூணு பேட்டர்ன்ஸ் காட்டியிருக்கேன். உங்களுக்கு எந்த க பேட்டர்ன் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். சாஃப்ட் கத்தான் சில்க் saree. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா triple nine free shipping. Saree ஃபுல்லாகவே உங்களுக்கு அழகான ஒரு லோட்டஸ் பேட்டர்னோட வந்திருக்கு. வித் டசல்ஸோடு வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான saree இது. இதில் உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து ஃபுல்லாக தாமரை லோட்டஸ் பேட்டர்னில் சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா சாஃப்ட் சில்க் saree. ட்ரெண்டிங்காக இருந்த ரஸ்ட் ஆரஞ்சு இருக்குது. Rust orange with coffee brown அந்த கலர் காம்போவில் இது ஒரு கலரு. இந்த கலர் கூட உங்களுக்கு க்ளோசர் வியூ அட்டாச் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க. புக்கிங் ப்ராசஸ் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். புக் பண்ணி ஃபைவ் டு எயிட் டேஸ்க்குள்ளே ப்ராடக்ட் உங்களுக்கு ரீச் ஆகிடும். ஒன்ஸ் டிஸ்பேட்ச் ஆனதும் நானே உங்களுக்கு ட்ராக்கிங் டீட்டெயில்ஸும் ஷேர் பண்ணிவிடுவேன். ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. சிஓடி அவைலபிள் கிடையாது. இது ஒரு ரொம்ப அழகான காம்போ. நெக்ஸ்ட் இதுதான் ரொம்ப ட்ரெண்டிங்கில் போக போகுது. இந்த ப்ரைஸ்க்கு இது ரொம்ப ஒர்த்தான காம்போ சொல்லலாம். ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல் வித் பூட்டா ஒர்க்ஸோட ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பனாரசி வார்ம் சில்க் saree. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா one two double nine free shipping. Warm சில்க்ஸில் இது ஒரு ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். பார்டர் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக கான்ட்ராஸ்ட் பார்டரில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து light with dark colour combo அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. Saree ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன பேட்டர்னோட சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸும் இருக்குது. எல்லா கலர்ஸுமே ஒன் பை ஒன் அட்டாச் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு உங்களுக்கு எந்த கலரை பிடிச்சிருக்கோ நீங்கள் அந்த கலர் புக் பண்ணிக்கலாம். வீடியோவும் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் க புக் பண்ணிக்கோங்க. ரீசெல்லிங் ப்ரா அவைலபிளாக இருக்குது. நம்மகிட்ட ரீசெல்லிங் பண்ணுறதும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ரீசெல்லிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நீங்கள் ரீசெல்லிங்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்கும் வியர் பண்ணுறதுக்கு. ப்ரைஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸ் ரேஞ்ச் தான். நம்ம நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் நம்ம ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க ரஸ்ட் ஆரஞ்சிலே வித்தவுட் பூட்டா சாரீ. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா eight double nine free shipping. மார்க்கெட்டில் இது ரொம்ப ப்ரைஸ் அதிகமாக தான் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து பனாரசி சாஃப்ட் கத்தான் சில்க் சாரீ. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதே மாதிரி இது இதே பேட்டர்னில் க டிசைன் மட்டும் கொஞ்சம் டிஃபராக இன்னொரு கலெக்ஷனும் அட்டாச் பண்ணியிருக்கேன், அதுவும் பாருங்கள். அந்த கலெக்ஷனும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இது ஒரு சாஃப்ட் கத்தான் சில்க் சாரீ தான். இதோட price triple nine free shipping. இதில் நிறைய பூட்டா ஒர்க்ஸோடு வந்திருக்கு. அண்ட் கலரும் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தான். அதாவது கலர் காம்போ ஆரஞ்ச் வித் இது வந்து ஒரு காஃபி ப்ரௌன் கலரில் ரொம்ப அழகாக இருக்குது. ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ஒரு ப்ரௌன் கலர்லேயே மைல்டான ப்ரௌனில் கொடுத்துருக்காங்க. வித் டசல்ஸோடு ரொம்ப அழகாக இருக்குது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் கான்ட்ராஸ்ட் பார்டரோடு வந்திருக்கு. உங்களுக்கு இந்த கலர் காம்போ பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க சாரீஸில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸை ஒரே வீடியோவில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இந்த கலெக்ஷன் பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். Thank you. கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள்.